நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, எனக்கு ரசம் எப்படி வச்சாலும் சரியாகவே வரமாட்டேங்குது, டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குது, எப்படி வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்காகவும் பேச்சுலருக்காகவும் புதுசாக சமைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நெல்லிக்காய் போட்டு நம்ம எப்படி ரசம் வைக்கலாங்கிறது பார்க்கலாம். Welcome to tasty chef mom. நான் அதுக்கு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு. புளி எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள், இவ்வளோ தான் எடுக்கணும். இதுக்கு மேலே எடுத்தால் டேஸ்ட்டாக இருக்காது. தக்காளி தான் அதிகமாக போடணும். தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டுட்டு கூடவே ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வேகணும். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம், ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்துட்டதுனால நம்மளுக்கு கரைச்சி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். தக்காளி எல்லாம் வேஸ்ட் ஆகாது. சக்கையெல்லாம் எடுத்துட்டா தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது ஈஸியாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது பாருங்கள், ஒன்றுமே இல்லை, சக்கை மட்டும்தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மிளகு அரைச்சிடலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு நாலு போட்டு அரைச்சி எடுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த ரசத்து கூட நம்ம இதை கலந்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய்க்கு ரசத்துக்கு வந்து நான் ரெண்டு நெல்லிக்காவை பொடியாக அரிஞ்சிருக்கேன். இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது கூடவே நெய் நல்லா உருகி வந்ததும் கால் ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தா கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை உள்ளே ஊற்றிக்கலாம். இது வந்து இப்போ திக்காக இருக்குது. நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஒரு முந்நூறு எம்எல் வந்து தண்ணி நான் இது கூட சேர்த்துறேன். இது கூட கொஞ்சமாக கால் ஸ்பூன் ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது ரசப்பொடி நான் வந்து கடையில் வாங்கின ரசப்பொடி தான் போட்டிருக்கேன். நீங்களும் எங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு ரசம் வந்து நல்லா கொதிச்சு வரக்கூடாது, வாசமெல்லாம் போயிடும். ரச வாசமெல்லாம் போயிடுச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. நம்ம இந்த மாதிரி நுரக்கட்டி வந்ததையும் நம்ம எடுத்துடலாம். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுதான் வந்து நம்ம ரெகுலராக வைக்கிற ரசம். இதே மாதிரி தான் நம்ம ரெகுலராக வைக்கணும். இதுதான் முறையான ரசம் வைக்கிறதே. இது கூட நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காவை போட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ரெகுலராக வைக்கிறவங்க அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம ரெண்டு நெல்லிக்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். இது போடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது கூடவே நீங்கள் பெருங்காயம் வேணும்னாலும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க தேவைப்பட்டால். அந்த ஸ்மெல் ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதனால போட மாட்டாங்க. நான் நீங்கள் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் போட்டால் சரியாக இருக்கும். நீங்கள் இந்த டைமில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், அப்போ தான் சாப்பாட்டில் போடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து ஊற்றி ஊற்றி குடிக்கிற மாதிரி இருக்கணும் ரசம்னா, அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது நம்ம கடையில் சாப்பிட ஹோட்டலு கல்யாண வீடை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.